அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே இருக்கு. வரும் புத்தாண்டு பல்வேறு மாற்றங்களை தரும் என்ற நம்பிக்கையில ஒவ்வொருமே இருப்பாங்க. அந்த வகையில பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயத்தை செய்தால் சிறப்பான பலன்கள் பெறுவாங்க, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது போன்ற நீண்ட காலம் ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகள் நடக்க இருக்கு. இதன் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் யாருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கு. இந்த ஆண்டு மார்ச் வரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பின்னர் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளதால் ஆரோக்கிய தொடர்பாக கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வயிறு, எலும்பு சம்பந்தமான அசதிகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் ராகு உங்கள் சனியின் சேர்க்கையின் காரணமாக மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. எந்த செயலை செய்தாலுமே அதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடத்திலும் அனுசரித்து செல்வது நன்மையே பயக்கும். வலிமையான உறவை அவர்களிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவியாக இருக்கு. புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியான திட்டமிடலும் பொறுப்புடனும் இருப்பது அவசியம். கடினமான காலகட்டங்களை சமாளிக்கும் வகையில ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் சரியான முடிவுகளை எடுத்தால் வெற்றி வாகை சூடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் செய்த தவறுகளில் இருந்த பாடத்தை கற்றுக்கொள்வீங்க. உங்களுக்கு என்ன தனி திறமைகளை, தனித்துவத்தை கடைபிடித்து அனுகூலத்தை நீங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரோக்கியம் ஏற்ற இறக்கமாக இருக்கு. சிலருக்கு இதயம், நெஞ்சுவலி தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். யோகா நடைபெற்று தினசரி வழக்கத்தை கொண்டு வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கிய தொடர்பான முறையான ஒழுங்குமுறையை கடைபிடித்தால் எந்தவித நோயில இருந்துமே ஈடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் கடினமாக நோய் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அவ்வப்போது உடல் வலி, சோர்வு ஏற்பட உடற்பயிற்சி, தியானம் செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு செழிப்பான ஒரு ஆண்டாக இருப்பினும் அனைத்து செயல்களுமே நீங்க கவனத்துடன் செய்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் மிகவும் அவசியம். பண வரவு உண்டாகும். பணத்தை சரியான சுப விரயமாக செய்வது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் தொழில் பணி சார்ந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வது நல்லது. அறிவுபூர்வமான விஷயங்களை கவனம் செலுத்துவதால் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய இலக்குகளை அடைய இவை உதவியாக இருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அஷ்டம சனி விளங்குவதால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்ப மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு செயலையும் செய்தாலும் நிதானமாக நடந்து செல்வதால் மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவு உண்டாகும். இந்த புத்தாண்டு மகத்தான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் மாதம் வரை கடினமான காலமாக இருக்கு. ஆரோக்கியத்துல பெரிய அளவு சாதகமற்ற சூழல் இருக்கு. அதன் பின்னர் அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதால் உங்களின் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். சிலருக்கு முதுகு, கண்கள், கால் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது, தியானத்துல ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. சிம்ம ராசியில சேர்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. இந்த ஆண்டு ஓரளவு சாதகமான சூழல் இருந்தாலும் மார்ச் மாதத்திற்கு பின்னர் முதுகு வலி, மூட்டு வலி, வயிறு தொடர்பாக சந்திக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு மூச்சு விடுதல சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை மேம்பட யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும் அனைத்து தடைகளையுமே நீங்க சமாளிக்கலாம். நிதானமாகவும் கடின உழைப்புடனும் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்யும் செயல்களில் உறுதியுடன் இருப்பது நல்லது. வேலையில அடுத்த கட்டமாக முன்னேறுவது நல்லது. கடந்த காலங்களில் மிகவும் சோர்ந்து போய் காணப்பட உங்களுக்கு மிகவும் வலிமையானதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு ஏழாம் வீட்டிலும் சனி ஆறாம் வீட்டிலும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தினமும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை செலுத்துவது, குரு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு பல விதத்துல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் மேம்படும். குருவின் பார்வை உங்கள் மீது விழுகிறது. சிலருக்கு வயிறு, முதுகு வலி தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தினமும் நடைபயிற்சி, தியானம் போன்றவற்றை செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு குருவின் பார்வை விழுவதால பல்வேறு நல்ல பலன்கள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. பல விதத்துல சாதகமான பலன்கள் சந்தித்தாலும் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றல், மன அமைதி பெறுவதில் கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ற எண்ணங்களில் தோன்றும் நல்ல காரியங்களை செய்வது நல்லது. புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செய்யும் செயல்களை ஆர்வத்துடன் செயல்பட்டு பல்வேறு பெரிய விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு மார்ச் முதல் உங்களுக்கு இறுதி வரை சனியின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்கு மார்பு, எலும்பு, முதுகு வலி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இது தொடர்பான ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் அதன் பின்னர் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவும் உடல் நலனை பராமரிக்க உடற்பயிற்சியில் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கக்கூடியதாகும். சிலருக்கு மார்பு மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். குருவின் பயிற்சிக்கு பின்னர் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கடந்த காலத்துல இருந்த துன்பங்கள் விலகும். சத்தான மற்றும் சரியான அளவு உணவு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்து அதனை நோக்கி செயல்படுத்துவது நல்லது. எந்த காரியத்தையும் ஆர்வத்துடன் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பதில் உந்துதலுடன் இருப்பீங்க. எந்த விஷயங்களையும் செய்தாலும் பொறுமையுடன் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு ஏழரை சனி முடிகிறது. இந்த மாதத்துல உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலத்துல செய்த தவறுகள் இழந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது அனுகூலத்தை உண்டாக்கும். இதனால எதிர்காலத்துல உங்களுக்கு ஒளிமயமான ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பலருக்கு வயிறு மற்றும் வாய்வு தொல்லை, செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பதட்டமான மனநிலை இருக்கும். சமச்சீர் உணவு எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உடற்பயிற்சிகள் செய்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் வரை சனியின் சஞ்சாரம் ராசியில நடப்பதால ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் தேவை. மேலும் ராசிநாதன் சனி ஆகும்போது உங்கள் ராகுவுடன் சேர்வதால மே மாதம் வரை ஆரோக்கியத்துல மிகவும் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்ப ராசியில பிறந்தவர்களுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்த ஜென்ம சனி முடிவடைகிறது. இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும் என்றாலுமே வேலைகளை கவனமாக செயல்படுத்துவது நல்லது. புதிய வியாபாரம், தொழில், முதலீடு விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கேற்ற வகையில செல்வது உங்களுக்கு அனுகூலத்தை தரும். மீனராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழரை சனி தொடங்க இருக்கு. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கேற்றார் செயல்பட்டால் நல்லதை நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. யோகா, தியானம் செய்வது, மன அமைதி மற்றும் உடல்நலன கவனம் செலுத்துவது நல்லது.
எந்த வேலையை செய்தாலுமே அதில் கடின உழைப்பை தரக்கூடிய ஒரு காலமாக நீங்கள் கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விரய சனியும் அதை தொடர்ந்து ஜென்ம சனியும் நடக்க இருப்பதால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய ராசியை விட்டு விலகுவது சற்று நிம்மதியை தரும். உடல் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் சீரான வாழ்க்கை இருக்காது. உணவு விஷயத்திலையும் உடற்பயிற்சி செய்வதிலும் கவனமாக இருக்க வேண்டும். தினமும் அனுமன் வழிபாடு செய்து வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.